வணக்கம். சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாசி மாதம் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு அமையுதுங்க. நண்பர்களின் ஒத்துழைப்பும் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இருக்குது. சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளும் நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இருக்குது. ஏற்கனவே கொடுத்த கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வசூலாக ஆரம்பிச்சிடும். அதற்குண்டான ஆயத்த பணிகள் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு நல்லபடியாகவே கிடைக்கும். சக ஊழியர்களுடனும் மேலதிகாரிகளுடனும் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே சமயத்தில் நீங்களும் அவங்கள கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போக வேண்டியது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவே இருக்கக்கூடியது. கடின உழைப்பின் மூலம் நல்ல ஒரு வெற்றிக்கனியை பறிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வேலை பளு சற்றே கூடுதலாக இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பு அவை அனைத்தையும் மாற்றி நல்ல முறையில் அந்த வேலையை முடித்து கொடுத்து ஒரு நல்ல பெயரும் வாங்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. போட்டிகள் பொறாமைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. எதிரிகள் தொல்லைகள் சற்று உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அதெல்லாம் மீறி நீங்கள் வெற்றிக்கனியை பறித்து எடுத்துடுவீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. இதில் மன உளைச்சல் இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. மன உளைச்சல்லிருந்து விடுபடணும் அப்படின்னா உங்கள் மனசில் எதையும் கொண்டு போய்க்காதீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் டேக் it ஈஸின்னு கொண்டு போயிட்டு அப்படியே விட்டுறது தான் நல்லது. தேவையில்லாமல் மனசஞ்சலங்களும் கசப்புகளும் ஏற்பட ஏற்பட உங்களுக்கு தேவையில்லாத மனம் கொஞ்சம் டல்லாகி போகக்கூடிய, மைண்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணாமல் அது பாட்டுக்கு டல்லாகிடுச்சு அப்படின்னா உங்களால் எந்த தொழிலையும் எந்த வேலைகளையும் நிம்மதியாக செய்ய முடியாது. தொழிலையும் வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் உண்டு. உடல் ஆரோக்கியத்தை சற்றே பேணி காக்க வேண்டும். இயற்கையான உணவுகளை எடுத்து நல்ல ஒரு ஆரோக்கிய உணவுகளை சாப்பிட்டு கொஞ்சம் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடும் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் துர்க்கை வழிபாடும் பண்ணும்போது உங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும், தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாசி மாதம் அமையும். நன்றி, வணக்கம்.